ஹாய். காலையில் சிட்டுக்குருவி வந்துடும். இதுங்களை வீட்டில் வர வைக்கிறது ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுங்களுக்கு முதல்ல நம்பிக்கையை வர வைக்கணும். அதுங்க ஒரு சேஃப்டியை உணரணும். வர ஆரம்பித்த அப்புறம் நம்மளை விடாதுங்க. சிட்டுக்குருவியை பற்றி ஒருத்தர் சொல்கிறத கேளுங்க, வியப்பாக இருக்கும் உங்களுக்கு.
சிட்டுக்குருவிதான். அந்த சிட்டுக்குருவி தன்னுடைய வயல்களுக்குள் வந்து அந்த தேவையில்லாத பூச்சிகளை எல்லாம் சாப்பிட்டு தன்னுடைய விளைச்சலை மிகுதிப்படுத்தி கொடுக்கிறது என்பதனால் அந்த சூழலியல் அறிவோடு அதனை புரிந்து கொண்டு, அது அறுவடை முடிந்துவிட்டால் அவர்களெல்லாம் வேறொரு இடம் தேடி போய்விட்டால் என்ன செய்வது என்பதற்காக தங்களுக்கு அறுவடை செய்வதற்கு முன்பாக அந்த நெல் வயலில் மிகச்சிறந்த நெற்கதிர்களை முதலில் அறுத்து அதனை கலை வேலைப்பாடுகளோடு அதை நெற்கூடுகளாக செய்து ஒவ்வொரு வீட்டின் முற்றத்திலும் கட்டி தொங்க விடுகிற அந்த அழகு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நம் எல்லாருடைய ஊர்களிலும் பார்த்த அழகுதான். எதற்காக அதை கட்டிவிட்டார்கள் என்றால் அதுவும் சூழலியல் சார்ந்த தன்னுடைய வேளாண்மை பல்கி பெருகுவதற்காக.